பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் மாங்காய் ஊறுகாய் எப்படி தாளிக்க போகிறேன்னா, இப்போ ஒரு கிலோ மாங்காய் இருக்குது. அந்த மாங்காய் வந்து கட் பண்ணி உப்பில் போட்டு உலுக்கி வச்சுருக்கிறத உலுக்கி வச்சுட்டு இங்கே பாருங்கள், மாங்காய் இந்த சைஸ் நம்ம கட் பண்ணோம். பெருசு பெருசாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். கட் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போடணும். உப்பு போட்டால் இதிலே தண்ணி விடும். இதை வந்து நம்ம உலுக்கி உலுக்கி வச்சிடணும். இப்படி உலுக்கி உலுக்கி வச்சுட்டு ஒரு மூணு நாளைக்கு நம்ம அதை காய வைக்கணும். காய வச்சு அது எப்படி ஆகுதுன்றதை நம்ம காமிக்கிறோம் பாருங்கள் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம உங்கள் மாங்காய் கட் பண்ணி போட்டு மூணு நாள் ஆச்சு. ஊற உப்பு போட்டு உலுக்கி வச்சதால காய வச்சு மூணு நாள் வெயில் எடுத்து எடுத்து காய வச்சதால இந்த அளவுக்கு காஞ்சிடுச்சு. ரொம்ப காய வைக்கக்கூடாது. அப்போ வந்து ஊறுகாய் வந்து ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா ஆடாயிடும், சாப்பிட முடியாது. இப்போ வந்து இதை நான் காய வச்சு மூணு நாள் காய வச்சு தட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து பானில் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் மாங்காய் வத்தலுக்கு வந்து காஞ்ச மிளகா போடுறேன். காஞ்ச மிளகா போட்டு லைட்டாக வறுக்கணும். காம்பாட போடணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். காரமும் நல்லா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். மசாலா லைட்டாக சூடு பண்ணால், அதிகம் சூடு பண்ணக்கூடாது, கறி விடும் ரொம்ப. அதால் சூடு ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சூடு ஆறின பிறகு மிக்சியில் போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் பானில் காய வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், பானில் காஞ்சிடுச்சு. நான் எண்ணெய் தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றணும் தாராளமாக, அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் நூறு கிராமுக்கு மேலே ஊற்றிருக்கிறேன் எண்ணெய். மாங்காய் வந்து ஒரு கிலோ மாங்கான்றதால ஊற்றிருக்கிறேன். கடுகு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கடுகு போடலாம். ஜாஸ்தியானா ஜாஸ்தி போடலாம், கம்மியாக வேணால் கம்மியாக போடலாம். கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு போட்டோன்னே வெந்தயம் போடணும். வெந்தயம் போட்டால் தான் டேஸ்ட் வரும், அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ம் கடுகு பொரியுது பாருங்கள். வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன் போட்டிருக்கிறேன். கறிவேப்பிலை வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கறிவேப்பிலை போடலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கிறேன். ஆயிடுச்சு. இப்போ கடுகு, கறிவேப்பிலை, வெந்தயம் போட்டிருக்கோம். இது மூணும் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கணும் லைட்டாக. அதுக்குன்னு ஜாஸ்தி வதங்கக்கூடாது. நான் வந்து இங்கே பாருங்கள், நான் அந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம எண்ணெயில் நல்லா வறுத்துடணும். வதக்கிட்டா நல்லா அது எண்ணெயில் நல்லா வே இது பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப சீக்கிரம் கெடாது. ஒரு மாதன்றது ரெண்டு மாதம் வச்சுக்கலாம். நான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறேன். நல்லா இது எண்ணெயில் வறுக்கணும். நம்ம வந்து ஏற்கனவே பச்சை காஞ்ச மிளகா வந்து சும்மா வறுத்துருக்கோம். இது வந்து எண்ணெயில் வறுத்தா டேஸ்ட்டும் வரும், சீக்கிரம் கெடாது, நல்லாயிருக்கும். பாருங்க, நம்ம ரெண்டு நிமிஷம் இதை வதக்கணும் நல்லா. ரெண்டு நிமிஷம் வதங்கினாலும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எண்ணெய் தண்ணி ஊற்றி அரைச்சதால வந்து இது, அதுக்காக தான் நான் இப்படி வதங்கினது. இப்போ இது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரைன்றது உங்களுக்கு தெரியும். ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போடுறேன் நான். இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் நாட்டு சர்க்கரை போட்டு ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம ரெண்டு நிமிஷம் இதை வதக்கணும் நல்லா. ரெண்டு நிமிஷம் வதங்கினாலும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எண்ணெய் தண்ணி ஊற்றி அரைச்சதால வந்து இது, அதுக்காக தான் நான் இப்படி வதங்கினது. இப்போ இது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரைன்றது உங்களுக்கு தெரியும். ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போடுறேன் நான். இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் நாட்டு சர்க்கரை போட்டு ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஆயிடுச்சு. அதில் போடுறேன் பாருங்கள்.
எப்படி இருக்கும் பாருங்கள், நல்லா இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் கூட கையை வைக்கக்கூடாது. கையை வைக்காமல் வெளியிலே வைக்கணும். வெளியில் வச்சு நம்ம எடுத்து ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிட்டா நம்மளுக்கு ஒரு மாதம் வரைக்கும் தாங்கும், கெடாது. கையை வச்சா கெட்ட அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணோம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைக்கணும், பாஸ்டில் வைக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சா அதில் வந்து அந்த காரம்லாம் அதில் இறங்கும். அப்போ நல்லாயிருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைக்கணும், பாஸ்டில் வைக்கக்கூடாது. பாஸ்டில் வச்சா அடி பிடிச்சிரும். அதால் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும், தீஞ்சு போன ஸ்மெல்லு வரும். நம்ம சிம்மில் வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு மூடி விடலாம். நான் தட்டு போடுறேன், தட்டு போட்டு மூடி விடுறேன். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது. நான் தட்டு எடுக்கலாம். சூடாக இருக்குது, அதால் வந்து இப்படி தட்டு எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே சிக்கன் மாதிரியே தெரியுது. சாப்பிட்லாம், ருசியாக இருக்கா உங்களுக்கு. இதுமாரி தான் இருக்கும் மாங்காய் வத்தல். கிராமத்தங்களாம் இப்படி தான் பண்ணுவாங்க. எப்படி இருக்குது பாரு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே ஸ்பூன் போடணும், கையை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது வந்து சாப்பாட்டுங்களுக்கும் வச்சுக்கலாம், தயிர் சாதம், ரசத்துக்கு, சாம்பாருக்கு, எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பாய் பாய். ஃபோட்டோ எடுங்க.